கடவுளே, ஒன்றும் ஆகக்கூடாது. வணக்கம் மக்களே. ஓகே, இன்றைக்கி நான் வந்து புதுசாக ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் செய்யலான்னு இருக்கேன். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, டொபாஸ்கோ, நார்மல் டொபாஸ்கோ பார்த்துருப்பீங்க, இந்த டொபாஸ்கோ பார்த்துருக்கீங்களா? ஓகே, இதில் வந்து என்னென்ன இருக்குனாக்கா, ஸ்கார்பியன் பெப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி இருக்கும்னு எனக்கே தெரியல. அப்புறம் distilled vinegar, sugar, guava puree, pineapple, salt அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்க்ரீடியன்ட் இருக்குது. இது என்னன்னாக்கா, நார்மல் டொபாஸ்கோ இருக்குல்ல, நார்மல் டொபாஸ்கோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பச்சை கலராக இருக்கும் அங்கே, ஆமாவா? இது வந்து கருப்பு கலராக இருக்குது. அதோட பத்து மடங்கு உரப்புன்னு சொல்கிறாங்க. இப்போ நான் சாப்பிட போகிறேன், என்ன ஆக போகுதுன்னு தெரில எனக்கு. தண்ணிலாம் ரெடியாக இருக்குது. ஆக்சுவலி நான் உரப்பு சாப்பிடுவேன், ஆனால் மேக்ஸிமம் லெவலுக்கு இந்த மாதிரி அந்த ராமேன்லாம் இருக்குல்ல, அந்த கொரியன் ஃபுட்டு உரப்பாக ரொம்ப உரப்பாக இருக்குல்ல, அதெல்லாம் நான் சரியாக ட்ரை பண்ணதில்லை. சரி, முதல் தடவையாக இது ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணலாமா வேண்டாமான்னு இந்த வீடியோ கடைசியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் நான் போட்டு சாப்பிட போகிறேன். சீஸ் நான், சீஸ் நானில் நம்ம போட்டு சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்னும் டேஸ்ட்டு தெரியாமல் தெறிக்க விட்டுட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சாம்பார், புதினா சட்னி இருக்குது. அது இல்லாமல் இதை நான் அப்படியே சாப்பிட போகிறேன். முடி ஏறுதா? இன்னும் அந்த உரப்பு வரல. ம் ஆரம்பிக்கலாம். ஆ, வேர்க்க ஆரம்பிக்குது. வேலை செய்யுது, வேலை செய்யுது. ம் முடியும் முடியும். சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அதாவது இந்த நார்மலாக கொஞ்சம்னா உரப்பு, ஐயோ உரைக்குதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அவங்க இதில் வச்சாங்கனாக்கா என்ன ஆவாங்கன்னு எனக்கு தெரியல. நார்மலாக சாப்பிட போகிறவங்க, எனக்கு கண்ணு கலங்குதுன்னு நினைக்கிற பேசக்குள்ள, நார்மலாக உரப்பு பயங்கரமாக சாப்பிட்றவங்க இதை சாப்பிட்லாம். ஆனால் நான் அதை கொஞ்சம் ஓவராக தான் போட்டேன். அது கொஞ்சம் போட்டுட்டு நீங்கள் சாம்பார், புதினா சட்னி அது மாதிரி சாப்பிட்டீங்கன்னாக்கா கொஞ்சம் நல்லா உரப்பாக இருக்கும். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.